ஊழல் செய்வதில் அதிமுகவிற்கு மாற்று திமுக தான் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மக்கள் நல கூட்டணியின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முதலமைச்சர் Jayalalitha ஊழல்களை தட்டி கேட்பதில் திமுக தலைவர் Karunanidhi க்கும் ஸ்டாலினுக்கும் இல்லாத தைரியம் தன்னிடம் உள்ளதாக கூறினார். அதிமுகவிற்கு மாற்று திமுக தான் என Karunanidhi கட்சி தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டி பேசிய வைகோ, ஊழல் செய்வதில்தான் அதிமுகவிற்கு மாற்றாக திமுக விளங்கும் என்றார்.
அண்ணன் kalaignar அவர்கள் அதிமுகவுக்கு மாற்று திமுக தான், வேற யாரும் கிடையாதுங்க. 100க்கு 100 அதை ஒப்புக்கொள்கிறேன். சபாஷ். அதிமுகவுக்கு மாற்று திமுக தான் என்று என் முன்னாள் குருநாதர் அண்ணன் kalaignar சொன்னதை 100க்கு 100 நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஊழல் செய்வதில் அதிமுகவுக்கு மாற்று திமுக தான்.
அதிமுகவிற்கு ஆதரவாக அதிமுகவால் உருவாக்கப்பட்ட அணி மக்கள் நல கூட்டணி என்ற குற்றச்சாட்டிற்கு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் கடும் கண்டனம் தெரிவித்தார்.
அதிமுகவுக்கு ஆதரவாக அதிமுகவால் உருவாக்கப்பட்ட பிரச்சார அணி என்று kalaignar சொல்கிறார். வேற யாரும் சொன்னா அதுக்கு பிரச்சனை இல்லை. kalaignar அவர்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா? Jayalalitha வை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்லுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை, சொல்லவில்லை. சசிபெருமாளை கொன்றது Jayalalitha சர்க்கார் என்று சொன்னது எங்களது அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைகோ தான் சொன்னார். நீங்க சொன்னீங்களா? சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்ததா?
மக்களோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக திமுக பாஜக அழைப்புகளை நிராகரித்து மக்கள் நல கூட்டணியில் விஜயகாந்த் கைகோர்த்திருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் thol thirumavalavan கூறினார்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா பக்கமும் போகாமல், தமிழகத்தை ஆண்ட கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கமும் போகாமல், மக்கள் பக்கம் இருக்கிற மக்கள் நல கூட்டணியோடு கைகோர்த்திருக்கிறார்.